Hi, T N P S C group one, two, two A and four எல்லாத்துலேயும் கவர் ஆகிற யூனிட் சிக்ஸு டாப்பிக்கு முக்கியமான ஒரு அவுட் சோர்ஸ் புக் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த புக்கோடைய பிடிஎஃப் நம்மளோட டெலகிராமில் இருக்குது. டெலிகிராம் லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அண்ட் then about பேஜ்லேயே இருக்கும். ஸோ தற்கால தமிழ்நாட்டு வரலாறு டாக்டர் கா வங் வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கு. ஸோ இதில் நிறைய கொஷின் இப்போ ரிஃப்ளெக்ட் ஆகுறதால இதில் இண்டெக்ஸில் என்னென்ன டாப்பிக்லாம் நமக்கு வந்து கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து யூனிட் சிக்ஸ் ரிலேட்டடாக எங்கேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும்னா பாளையக்கால கிளர்ச்சிகள். ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து என்ன ஆகும், ஸ்டார்ட் ஆகும். இங்கே ஸ்டார்ட் ஆகும் பூலித்தேவர் அவர் அவர் கவர் ஆகும். ஸோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி வந்து டென்த் அண்ட் லெவன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்குது என்னென்னு பார்த்து கேதர் பண்ணிக்கணும். வீரபாண்டிய கட்டபொம்மன், இது எல்லா டாபிக்ஸும் நமக்கு வந்து என்ன ஆகும், கவர் ஆகும். ஸோ பாருங்க, பூலித்தேவர் கவர் ஆகும், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலுநாச்சியார் அவர்கள். அண்ட் then next தமிழ்நாட்டில் தென்னிந்திய கிளர்ச்சி, சவுத் இந்தியன் ரிபல்லியன், அது நமக்கு வரும். ஸோ இதுலேயே நமக்கு யாருன்னா மகு மருது சகோதரர்கள் அவங்க எல்லாருமே வந்து வந்துடுவாங்க. So full so index base நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதே புக் வந்து நமக்கு என்னென்னா கொஞ்சம் வந்து எடிட் பண்ணி எடிஷன் நியூ எடிஷன் வந்திருக்கு. இன்கேஸ் ஃபியூச்சரில் அந்த புக்கு நான் வாங்கியிருந்தேன் ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டு அதுவும் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு சமய சீர்திருத்த இயக்கங்கள், இதுவும் நமக்கு வந்து கவர் ஆகுது. ஆல்ரெடி நம்ம வந்து டென்த்தில் படிச்சிருப்போம், வள்ளலார் நமக்கு வந்திருப்பாரு. ஸோ இதுலேயும் நமக்கு வந்து கவர் ஆகுது. பிரம்ம சமாஜ், வேத சமாஜ், பிரம்மஞான சமாஜ், இது எல்லாமே வந்து அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் ஐஎன்எம் ரிலேட்டடாகவும் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்துச்சு அதுவும் நமக்கு வந்து தெரிய வேண்டியது இருக்குது. ஸோ நீதி கட்சி ஃபுல்லாக நமக்கு வந்து இங்கே க இருக்கும். சுயராஜ்ய கட்சி, நீல் சிலை அகற்றம், இது எல்லாத்துலேருந்து கொஷின் கண்டிப்பாக நம்ம கொஷின் ஏரியா தான். ஸோ நீதி கட்சி காலம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. Nineteen sixteen to nineteen twenty start ஆகுது, nineteen twenty to thirty seven வரைக்கும் இருந்து அதுக்கு அடுத்து நம்ம காங்கிரஸ் வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு என்னென்னா டீட்டெயில்டாக உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், அதனுடைய சாதனைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு ஒரு சிஎம் அவங்கவுங்க ஆட்சி காலம் கொடுத்துருக்காங்க. ராஜாஜி ராஜாஜி ஆட்சி, பிரகாசம் ஆட்சி, என்னென்ன டைம் பீரியட் பார்த்துக்கோங்க. ஓமந்தூர் அவங்கவுங்க ஆட்சி காலத்தில் என்னென்ன நடந்திருக்கு சாதனைகள், ஸோ அதெல்லாமே பார்த்தோம். குமாரசாமி ராஜ், அகைன் ராஜாஜி ஆட்சி, காமராஜர், பக்தவசலம், அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜி ராமச்சந்திரன், ஜானகி ஆட்சி, கருணாநிதி அவர்கள், அப்படியே தான் நமக்கு ஜெயலலிதா ஆட்சின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக இது வந்துகிட்டே இருக்கும். இப்போ நியூ புக்கில் என்னென்னா எக்ஸ்ட்ராவாக பார்க்கும்போது ஸ்டாலின் ஆட்சி அது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்றைய தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பகுதி ஃபைவ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த புக்கில் நமக்கு இருக்க இண்டெக்ஸ் பேஜ். ஸோ புக்கு வேணுன்றவங்க பை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இதுலேயே வந்து டாபிக் வைஸ் வந்து கிளாஸ் கொண்டு போகலான்னா நம்ம கமெண்ட்டில் வந்து ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நம்ம கிளாஸ் வந்து ஒன் பை ஒன் என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you. So புக்கோட பிடிஎஃப் நம்மளோட டெலகிராமில் இருக்கும்.